தருமபுரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து இன்று மாலை ஐந்து மணி முதல் மழை பெய்து வருகிறது. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னா எட்டி மரத்துப்பட்டி. இந்த பகுதியில் தான் இந்த மழை நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவரில் செம மழை. இந்த ஒரு அரை மணி நேரத்தில் பெஞ்ச மழையை பார்த்தீங்கன்னா இந்த தக்காளி தோட்டத்தில் வந்து தண்ணி நிச்சிருக்கு பார்த்தீங்களா, அந்த அளவு நல்ல மழை. இது இங்கே மட்டும் பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை, தருமபுரி பஸ் ஸ்டாண்டு, ஒட்டப்பட்டி, அதுக்கப்புறம் வெண்ணாம்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் வந்து பலத்த காற்று, மழை, அப்புறம் வந்து இடி மின்னல் எல்லாமே இருக்குது. ஒரு குறுகிய நேரத்தில் நல்ல மழை. இந்த மழை யாருக்கு பயன்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவரை வெயிலில் இருந்த வெயிலில் காரணமாக கால்நடைகளுக்கு தீவனம் பற்றாக்குறை. இப்போ மழை பெஞ்சனால பார்த்தீங்கன்னா நிறைய பில் முளைக்கும். இங்கே பாருங்கள், இங்கே கூட பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளி நட்டிருந்தோம். மழை பெஞ்சனால நம்மளால் வந்து அதை எடுக்க முடியல, அந்த களையை எடுக்க முடியல, தொடர்ந்து மழை இருக்கிறனால. ஆனால் இருந்தனால வந்து தொலை எடுக்காதனால அந்த தக்காளி நட நடவு செஞ்ச இடத்துல பாருங்கள், இதெல்லாம் வந்து நாம் வந்து கொத்தன இடம், களை எடுத்த இடம். களை எடுக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா எவ்வளோ பில்லு வந்திருக்கு. இதே நிலை தான் மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா பில் இல்லாத இடத்துல பில் முளைக்கும். அப்போ பில் முளைக்கும் போது கால்நடைகளுக்கு அது உணவாக போகும். அதுக்கப்புறம் என்ன, இதுக்கு மேலே விவசாயிகள் வந்து நல்லா தொடர்ந்து மழை பெய்யறனால இந்த சோளம் விதைப்பாங்க. இல்லைன்னா விவசாய வயலை தயார் தயார்படுத்தி ஆடிப்பட்டம் தேடி விதை என்றதை போல் ஆடி மாதம் நம்ம வழக்கமாக நிலக்கடலை சாகுபடி இந்த மாதிரிலாம் வந்து செய்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. அதுக்கு இந்த மழை வந்து நமக்கு பயன்படும். ஏன்னா இப்போ மழை பெய்யுறதா இன்னொரு இருபது நாள் கழித்து ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். நிலத்தை ஏர் ஓட்டி அது ரெடி பண்ணுறதுக்குள்ளே அப்புறம் ஆடி மாதம் ஆடி மாதம் விதைக்கும் போது அப்படியே மழை கண்டினியூ ஆகிடும்.